வணக்கம் உறவுகளே, இது நமது வளம் வலையொலிங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எட்டயபுரம் ஆட்டு சந்தைங்க. ஆமாங்க, வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில் 7 ஒரு 4 மணிக்கெல்லாம் ஆடுகள் வர ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு போட்டியுள்ள வியாபாரிகள் வந்து சீக்கிரமாக வந்து வெளியூர்லேருந்தும் பக்கத்து ஊர் வியாபாரிகளும் நிறைய பேர் வந்து சீக்கிரமாகவே வாங்குறதுக்கு இப்போ போட்டி போட்டு வாங்கிட்டு இருக்காங்க பண்ணைகளுக்கு. பாருங்கள், நம்ம காலையில் வந்த ஆடுகள்லாம் காட்டுறோம். இது அதிகாலையில் எடுத்த வீடியோங்க. பாருங்கள், இதெல்லாம் 12,300க்கு முடிஞ்சிச்சுங்க. ஜோடி வந்து உங்களுக்கு 14 15 வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இந்த ரேட்டு இப்போ கம்மியாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு மழை காலம் தொடங்கிருச்சு, குட்டிகளுக்கு காண பிடிக்கும். அதனால் குட்டிகளை கொஞ்சம் குறைச்சி கூட கொடுக்கறதுக்கு வியாபாரிகள் தயங்க மாட்டாங்க. பண்ணைகள் நம்ம ஆட்டு தொழுவத்துலேயும் வச்சுருக்க ஆடுகளை சீக்கிரமாக காலி பண்ணணும்னு எல்லா சம்சாரிகளும் நினப்பாங்க. அதனால தான் இந்த விலைகள் கம்மியாக போகுதுங்க. மழை காலம் அப்படிங்கிறனால குட்டிகள்லாம் கொஞ்சம் வாடிடும். ஏன்னா கொசுக்கடி ரொம்ப இருக்கும், அதனாலங்க. பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்க குட்டி வந்து நல்ல குட்டிங்க. பாருங்கள், இதெல்லாம் 12,200க்கு முடிஞ்சுங்க. சூப்பர் குட்டிங்க, நல்ல தரமான குட்டி. ஆமாம், நீல வளமாக இருந்துச்சு. இந்த குட்டியெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னால் வந்து 14 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருந்துச்சுங்க. ஏன்னா அப்போ விலை நிலவரம், இப்போ விலை நிலவரம், அதனால் தெரிஞ்சுக்கோங்க. ஆடுகள் வரத்தும் கம்மியாயிருச்சுங்க சந்தையில். பாருங்கள், இதெல்லாம் பெட்டை ஆடுகள் தாங்க. இதெல்லாம் கறிக்கு தான் போகும். ஆமாம், இதெல்லாம் 9 ரூபா 10 ரூபா அந்த கரையன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அனுசரித்து வாங்கலாம், கேட்கலாம். ஏன்னா பல் சேர்ந்த ஆடுகளும் இருக்குது, புருவ ஆடுகளும் இருக்குது, ஈத்துக்கு உகந்த ஆடுகள் இல்லாமல் இருக்குங்க. அதனால இந்த ஆடுகள் எல்லாமே வந்து விற்பனைக்கு கொண்டு வருவாங்க. பாருங்கள், இந்த குட்டி சூப்பர் குட்டிங்க. ஆமாம், தரமாக இருந்துச்சு. குட்டிகள்லாம் நல்லா தெளிவாக இருந்துச்சு. நம்ம பார்த்தோம், குட்டிகள்லாம் நல்லா கறிக்கும் நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வளர்ப்புக்கு தான் போச்சுங்க. ஆமாம், இதெல்லாம் 12,500ங்க. சூப்பர் குட்டிங்க. இந்த குட்டியும் பாருங்கள், இதுவும் தரமான குட்டிங்க. இவங்களும் நம்ம பாம்பு கோயில் வியாபாரி. ஆமாம், இந்த வட்டம் இங்கே வந்திருக்கிறாங்க. இவங்களும் இந்த குட்டிகளை வந்து நம்ம பேசுனதில் 12,500க்கு முடிச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக நல்ல வியாபாரிங்க. பாருங்கள். ஆமாம், நம்ம பேசுகிறோம், நமக்காண்டி முதல்ல முடிச்சு கொடுங்க, நம்ம ஆடுகள் நிறையா முடிப்போம் அப்படின்னு சொன்னோடனே கொடுத்துட்டாங்க. பாருங்கள், இதெல்லாம் நைட் நேரம் கொண்டு வந்த ஆடுகள். ஆமாம், குட்டியெல்லாம் பாருங்கள், தரமாக இருக்குது. யாருகளையும் பேரை வந்து மென்ஷன் பண்ண முடியாதுங்க. இனிமேல் வர்ற காலங்களில் வந்து யார் பேரையும் சொல்ல மாட்டோம். அதே மாதிரி விலையும் வந்து அதிகமாக சொல்ல மாட்டோம். இவ்வளோ தான் முடித்தோம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா அவங்க ஆடுகள் வாங்குகிற இடத்துல ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாரும் கஷ்டப்படாதீங்க, சந்தைக்கு வாங்க, நம்ம கரெக்டாக சொல்லுவோம். இல்லை அப்படின்னா நம்ம தனிப்பட்ட நம்பருக்கு அழைச்சி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த விலையை சொல்லுவோங்க. பாருங்கள், இதெல்லாம் கெடா குட்டி தாங்க, சூப்பர் குட்டிகள். ஆமாம், இதெல்லாம் 14 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம 12 வரைக்கும் 11,500 அப்படி கேட்டு பார்க்கலாம். ஆமாம், இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், இதுவும் தரமான குட்டிகள் தாங்க. காரு எல்லாமே கலந்து தாங்க இருக்குது. ஆனால் குட்டிகள் வந்து ஜாதி ஒரிஜினல் ஜாதி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எடை போடுறதுல நல்ல எடை ஏறுங்க. அதனால தான் நம்ம ஜாதிகள் பார்த்து சொல்லலாம். நீங்கள் பரமக்குடிக்கு போகிறவங்களே வந்து இங்கே வந்து வாங்குற காரணம் அதுதாங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், நல்ல குட்டி தரமாக இருந்துச்சு. இது வந்து கறிக்கு தாங்க போச்சு. யார் வாங்கினான்னு தெரியலை, நமக்கு விலை தெரியலை. அதனால் வந்து யாரும் தப்பாக நினச்சிக்கிற வேண்டியது தான். எல்லோரும் விலையை கேட்க முடியாதுங்க. நம்ம முடிக்கிற நம்ம தெரிஞ்ச வியாபாரிகள் வந்து விலையை சொல்லுவாங்க. சில வியாபாரிகள் விலையை சொல்ல மாட்டாங்க. அதனால நமக்கு சொல்ல முடியாதுங்க, பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், பெட்டை ஆடுகள் தாங்க. இவங்க ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஆடு ஒன்று 15 ரூபா கிரேன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இதெல்லாம் கெடா குட்டி தாங்க. சூப்பர் கெடா குட்டி. இதான் ஒரிஜினல் கொடி ஆடுங்க. பாருங்கள், தரமாக இருந்துச்சு. ஆடு ஒன்று 14 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், 28 ரூபா ஜோடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல குட்டிகளுங்க, தெளிவாக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தாங்க. ஆமாம், கொஞ்சம் கார் இருக்குங்க. ஆமாம், பாருங்கள், மெலிசலும் இருக்குது. சூப்பர் குட்டி தான். இது யார் முடித்து வச்சுருக்கான்னு தெரியல. நம்ம ஒரு வண்டியில் இருந்துச்சு, நம்ம எடுத்தோங்க. பாருங்கள், இதெல்லாம் கெடா குட்டி தாங்க. ஆமாம், குட்டி ஒன்று 8 ரூபா கரைன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம ஒரு 6500 6 வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். ஆமாம், நம்ம இதுதான் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது, நம்ம அனுசரித்து கேட்டு பார்க்கலாம். ஆமாம், ஆனால் குட்டிகள் வந்து கொஞ்சம் வாடலாக இருக்குது. இது மழை நேரம் அப்படிங்கிறதுனால வாடல் கண்டிப்பாக இருக்குங்க. எல்லா ஆடுகளுமே குட்டிகளுமே வாடல் இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் கார் குட்டிகள். உங்களுக்கு 13 கிலோ 12 கிலோ விழுந்தாலே கொண்டு வந்துடுவாங்க சந்தைக்கு. ஏன் அப்படின்னா பண்ணையாளர்களுக்கு ஒரு நல்ல அறிவுரைங்க. கண்டிப்பாக பண்ணையாளர்கள் எல்லாருமே இந்த மாதிரி குட்டிகளை வளர்த்து பழகணுங்க. அப்போனா தான் உங்களுக்கு எந்த குட்டி வந்தாலும் எப்போனாலும் வளர்க்க முடியுங்க. பாருங்கள், சூப்பர் குட்டிங்க. இதெல்லாம் கெடா குட்டி தான். ஆமாம், 14 ரூபா சொன்னாங்க. நம்ம தெரிஞ்ச வியாபாரி இவங்ககிட்டலாம் நம்ம முடிச்சிருக்கோம். 14 ரூபா சொன்னாங்க. நம்ம ஒரு 11,500 12 வரைக்கும் கேட்கலாம். ஆமாம், இது மார்க்கெட்டு நிலவரங்க. சந்தை நிலவரம் வந்து இதுதாங்க. நம்ம இதெல்லாம் கேட்டு பார்க்கலாம் இந்த விலைகளை. பாருங்கள், இதெல்லாம் கறிக்குட்டி ஜோடி வந்து ஒரு 30 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், நல்ல குட்டிகள். ஆமாம், ஏகப்பட்ட குட்டிகள் பண்ணைகளை வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்க கண்டிப்பாக வந்து பரண் மேலே வளர்த்துருக்காம தரையில் வளர்த்துருப்பாங்க. அதனால தான் கொண்டு வர்றாங்கங்க. பாருங்கள், இதெல்லாம் பால் குடிக்க குட்டி தான். ஜாதி ஒரிஜினல் ஜாதி. அந்த அருக்கு பாருங்கள், நல்ல செம்போர் கலரில் இருந்துச்சு. ஒன்று வந்து அவ்வளோ சுமார், மற்றதெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. இதுலேயும் குறி வச்சுட்டாங்க. யார் முடித்தான்னு தெரியல. நம்ம ஒரு ஆள்கிட்ட கேட்டோம், அவங்க குத்து மதிப்பாக 12ன்னு சொன்னாங்க. நம்ம அதையே சொல்லிடுவோம், 12க்கு முடிஞ்சிருக்குங்க. ஆனால் குட்டிகள் இதில் நல்ல ஜாதியும் இருக்குது, கொஞ்சம் சுமாரான ஜாதியும் இருக்குது. நம்ம நல்ல குட்டிகளை பார்த்து வாங்கலாம். ஆனால் வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். இதுவும் பாருங்கள், நல்ல குட்டி தான், ஒரிஜினல் ஜாதி. ஆமாம், நம்ம பொய் சொல்லுறதுக்கு இல்லை. இவங்க 13 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இந்த வியாபாரி.
குட்டி ஆனால் தெளிவாக இருக்குது. ஆமாம், உங்களுக்கு உயிரடைக்கு ஒரு 13 கிலோ தாராளமாக விழும். ஒன்று 12,500 12 இருக்குங்க. நல்ல குட்டிகள். ஆனால் ஜாதி ஒரிஜினல் ஜாதி. பாருங்கள், பெட்டை ஆடுங்க, சூப்பர் ஆடு. ஒரு ஆடு ஒன்று 11 ரூபா கிரையன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் முடிஞ்சுங்க. முடிஞ்சு ஒரு வியாபாரி அப்படியே பற்றிட்டு போயிட்டாங்க. ஆமாம், சொன்னோன்னே டக்குன்னு பற்றிட்டு போயிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக தெளிவாக வரிசையாக நிப்பாட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஒன்று ஒன்றா நிப்பாட்டிருக்காங்க. ஆமாம், இது ஒவ்வொரு தரமும் இருக்குங்க. எல்லாமே ஒரே தரம் இல்லை. 8 ரூபாய்க்கும் குட்டி இருக்குது, 7 ரூபாய்க்கும் குட்டி இருக்குது, 15 ரூபாய்க்கும் இருக்குது, 20 ரூபாய்க்கும் இருக்குது. ஆமாம், குட்டிகளை பார்த்து நம்ம விலை மதித்து வாங்கிக்கலாம். கறி மதிப்பு தெரிஞ்சால் நம்ம கேட்கலாம். நம்ம பக்கத்தில் கேட்டால் கொடுத்துருவாங்க. பாருங்கள், கருங்குட்டிங்க. ஆமாம், ஜோடி வந்து 28 ரூபா சொன்னாங்க. நல்ல குட்டி, தெளிவாக இருக்குது. பாருங்கள், ஒரிஜினல் நாடுங்க. ஆமாம், கருப்பு அதிகமாக வந்து நிறைய சண்டை பிரியர்கள் வந்து அதிகமாக விரும்புவாங்க. ஆமாம், கச்சக்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கலர்களெல்லாம். இதெல்லாம் வளர்ப்பு குட்டி தாங்க, நல்லா இருக்குது. ஆமாம், மன்னிச்சுக்கோங்க, இது வந்து கறிக்குட்டிங்க. ஆமாங்க, இது வந்து நமக்கு தெரிஞ்ச வியாபாரி தான். நிறைய மதுரை தொட்டிக்கெல்லாம் போயிட்டு திரும்ப வந்துருச்சு. இதெல்லாம் உயிரடைக்கு வந்து உங்களுக்கு சராசரியாக ஒரு 28 கிலோ இருக்கும். ஆமாம், 13 கிலோ 14 கிலோ ஆவரேஜாக இருந்துச்சு. அதனால் கொடுத்து விட்டாங்கன்னு சொன்னாங்க. இதுவும் நல்லா கறிக்குட்டி தான். ஆமாம், வளர்க்கலாங்க. ஒரு மாதம் வளர்த்திங்கனாலே உங்களுக்கு டிசம்பரில் நல்லா லாபம் பார்க்கலாம். ஆமாம், நல்ல லாபம் உங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே நல்லா வெயிட் ஏறி இருக்கா, அதனால் வந்து உங்களுக்கு மப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்களும் அப்படியே ஏற்றிடலாங்க, சம்முன்னு ஏறிடும். ஆமாம், இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், நல்ல குட்டிகள் தான், பெட்டை குட்டிகள். ஆமாம், ஜோடி 13 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம ஒரு அனுசரித்து கேட்டோம்னா 11 12க்குள்ளே முடிஞ்சிருங்க. ஆமாம், கறிக்கு உங்களுக்கு 6 கிலோ இருக்கும். ஒரு குட்டி ஒன்று 6 கிலோ 7 கிலோ தாராளமாக இருக்கும். ஏன்னா குட்டியில் மப்பு இருக்குது. பாருங்கள், இந்த குட்டி விலை முடிஞ்சுங்க. இது யார் முடித்தான்னு தெரியலை. ஆமாம், நம்ம வேலை வேறு இடத்துல பேசிகிட்டு இருக்கும்போது இது ஒரு இடத்துல முடிஞ்சிருக்குங்க. இது கொடியாடுங்க, நல்ல ஒரிஜினல் கொடியாடு. பாருங்கள், நல்லா ஒரிஜினலாக இருக்குது. இவங்க நல்ல தரமான குட்டிகள் எப்போவுமே கொண்டு வருவாங்கங்க. தம்பி நமக்கு தெரிஞ்ச வியாபாரி தான். நல்லா ஆடுகள் தேர்ந்தெடுத்து கொண்டு வருவாங்க. யாருக்கு வேணுன்னா கூட வாங்கியும் கொடுப்பாங்க. ஆமாம், எங்கேனாலும் ட்ராவலுக்கு அனுப்பிடுவாங்கங்க. இதுவும் பாருங்கள், நல்ல கொடியாடுங்க. குட்டிகள்லாம் தெளிவாக இருக்குங்க. இன்றைக்கி வந்த குட்டிகள் எல்லாமே நல்லா தெளிவாக இருந்துச்சுங்க. குட்டிகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா சாட்டை சாட்டையாக இருந்துச்சுங்க. இப்படி தாங்க சொல்லுவாங்க எல்லா வியாபாரிகளும். அது நமக்கு அவங்கெல்லாம் சொல்லி சொல்லி நம்மளுக்கும் அது வந்துருச்சு. பாருங்கள், குட்டிகள் ஆனால் நல்ல குட்டிகள். ஆமாம், 8 ரூபா கரையும் 9 ரூபா கரையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம அனுசரித்து கேட்கலாம். ஆமாம், கிடா குட்டிங்க, நல்ல தெளிவான கிடா குட்டி, நல்ல பெரிய பல் சேர்ந்ததுங்க. அவங்க ஒரு 24 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்ல கிடாய் தான்.
இதுவும் பாருங்கள், கிடா குட்டி தான். சூப்பர் கிடா குட்டி, நல்ல நீல வளமாக இருக்குது. இவங்க ஒரு குட்டி ஒன்று 9 ரூபா 10 ரூபா கரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்கங்க. இது கொஞ்சம் ஜாதி சுமார் இருக்குது, கொஞ்சம் கலந்து கிடக்குங்க. நல்ல குட்டியும் கிடக்கு, கொஞ்சம் ஜாதி சுமாரும் கிடக்கு. குட்டி வந்து 12 ரூபா 13 ரூபா கரைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.